சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விஜயிடம் சொன்ன செங்கோட்டையன், விஜய் சட்டென கேட்ட கேள்வி, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்துள்ளாரா என்ற ஒரு கேள்வி மேம்பட்டும் இருந்த நிலையில் இணைந்திருக்காருங்க. நேற்று எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து நிலையில் அவர் இன்று தவெகவில் இணைந்திருக்கிறார். கடந்த சில வாரங்களுக்கு முன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை உடனடியாக மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று அவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயமாக பேசிக்கொண்டிருந்தார். கட்சியில் எதிராக செயல்பட்டவர்களை நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி கூறுவதன் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. 2009ஆம் ஆண்டு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவில் எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதை செங்கோட்டையன் ஆவேசமாக சுட்டிக்காட்டியுள்ளார். தனது காலாண்டு குறித்து விமர்சனங்களை முன்வைத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10 நாட்களில் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்கவில்லை என்றால் அவர்களுடன் இணைந்து கட்சியை ஒருங்கிணைக்கும் நிலையில் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் தனது கோரிக்கை பரிசீலித்ததால் மீண்டும், அதாவது இது மட்டும் இனி எடப்பாடி பழனிசாமியுடன் பரபரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்த மாட்டேன் என கட்சியில் மூத்த தலைவரான செங்கோட்டையன் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். அனைவரையும் ஒருங்கிணைத்தால் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற முடியும். இதை கழகத்தின் பொதுச் செயலாளர் உணர்ந்து கொண்டு என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதற்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்காத ஒரு விஷயமாக நடத்தி கொண்டிருக்கிறார். மேலும் டிடிவி தினகரனை சந்தித்தார் எடப்பாடி. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தித்து செங்கோட்டையன் மட்டும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார், என்னையும் அந்த மாதிரி செய்ய மாட்டீங்க அப்படின்னு என்ன நிச்சயம் அப்படின்னு ஒரு விஷயமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதையடுத்து அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நேற்று தனது எம்எல்ஏ பதவி ராஜினாமா செய்து தவெகவில் இணைந்து முன்வைத்து செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். கோபிச்செட்டிப்பாளையம் இதுக்கப்புறம் தவெகவுக்கு தான் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஏன்னா அவருடைய மவுசு மொத்தமே கோபிச்செட்டிப்பாளையம் தானே செங்கோட்டையனுக்கு. இதனை மேம்படுத்தும் விஷயமாக அதற்கு செங்கோட்டையனும் ஆமாம் தம்பி பேசினார்கள், இரண்டு தரப்பிலும் பேசினார்கள், ஆனால் நான் போக விரும்பவில்லை. திமுக நம் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே எதிர்கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதனை பாஜக அதிமுகவை இணைக்கும் என்று நம்பினேன். எனக்கு கணக்கு தவற விட்டது. அதனால் அங்கேயும் சேரப்போவது இல்லை. உங்களை மக்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா போல பார்க்கிறார்கள் என்று செங்கோட்டையன் பேசியிருக்கிறார். செங்கோட்டையன் பேச்சை கேட்டு நேற்று விஜய் மனம் குளிர்ந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. இதனை மேம்படுத்தும் விஷயமாக பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறார்கள் அப்படின்று. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.